திரைத்துறை சாதனைக்காக ஆஸ்கார் விருது பெற்ற இந்திய திரைப்பட இயக்குனர் சத்யஜித் ரே. சினிமாவிலையும் எதார்த்தத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு கொடுத்தவர். இவர் ஏறக்குறைய 36 திரைப்படம், ஆவணப்படம் மற்றும் குறும்படங்களை இயக்கியிருக்கார். சத்யஜித் ரேயின் முதல் படமான Pather Panchali அவருக்கு 11 சர்வதேச பரிசுகளை வாங்கி தந்திருக்கு. முக்கியமாக கேன்ஸ் சர்வதேச திரைப்பட விழாவில் இந்த படத்துக்கு பெஸ்ட் ஹியூமன் டாக்குமெண்ட் அப்படின்ற விருதும் கொடுத்துருக்காங்க. மனைவியோட நகையை அடகு வச்சு நண்பர்கள்கிட்ட கடன் வாங்கி சத்யஜித் ரே அவர்கள் Pather Panchali திரைப்படத்தை இயக்கியிருக்கார். அரைகுறையாக தயாரிக்கப்பட்ட இந்த படத்தை பார்த்த பிரபல ஹாலிவுட் இயக்குனர் ஜான் ஹஸ்டன் இந்த படம் நிச்சயம் வரலாற்றில் இடம் பிடிக்கணும் அப்படின்னு உறுதியாக சொல்லி நிதி உதவி செஞ்சிருக்கார். அப்பு அப்படின்ற ஒரு சின்ன பையனோட வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகளை பற்றி சொல்கிற படம் தான் Pather Panchali. அப்புவோட வாலிப பருவத்தையும் முதுமை மாறுவதையும் சித்தரிக்கும் திரைப்படங்களை தான் Aparajito அண்ட் Apur Sansar. இந்த அப்பு ட்ரைலாஜிக்கு பிறகு உலக கவனம் பெற்ற சத்யஜித் ரே தொடர்ந்து சிறந்த படங்களை இயக்கினார். இந்திய பாரம்பரிய இசையின் அழகை உலக மக்களுக்கு கொண்டு சேர்க்க ரே அவர்கள் முயற்சி செஞ்சார். அந்த முயற்சியின் பலன்தான் 1958ஆம் ஆண்டு வெளிவந்த Jalsaghar அப்படின்ற the music room. இந்த திரைப்படம் உள்ளூர் மக்களுக்கு மனசில் பெருசாக இடம் பிடிக்கல. ஆனால் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் வணிக ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் பெரிய வெற்றி பெற்றுச்சு. 1960ஆம் ஆண்டு வெளிவந்த Devi அப்படின்ற த காடஸ் திரைப்படம் மக்கள் மத்தியில் பெரிய பரபரப்பு உண்டாக்கிச்சு. புதுசாக கல்யாணமாகி வீட்டுக்கு வந்த மருமகளை அந்த காளி தேவியின் அவதாரம் அப்படின்னு ஒரு ஜமீன்தார் கனவு கண்டதும், அது மட்டும் இல்லாமல் அந்த மருமகளை சாமி மாதிரி உட்கார வச்சு பூஜையும் பண்றார். 19ஆம் நூற்றாண்டில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மூட நம்பிக்கை எதிரான படம் இது. இந்து மத நடைமுறைகளை இழிவுபடுத்தும்படி Devi திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்கு. இதனால பொதுமக்கள் இந்த படத்தை பார்க்க தடை செய்யணும்னு கோரிக்கையெல்லாம் வச்சிருந்தாங்க. இதுக்காக கொல்கத்தா தெருக்கல்ல கண்டன ஆர்ப்பாட்டங்களும் நடந்திருக்கு. ஆரம்ப காலகட்டத்தில் பெண் சுதந்திரத்துக்காக பெண்கள் வேலைக்கு போகல. குடும்ப நிதி நெருக்கடியை சமாளிக்கவே பெண் வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்க. இந்த காலகட்டத்தில் குறிப்பிட்டு எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் Mahanagar அப்படின்றத பிக் சிட்டி. இப்போ எல்லா துறைகளிலும் பெண்கள் வேலை பார்க்குறாங்க, எவ்வளவோ மாறிடுச்சு. இப்போ இந்த படம் தேவையான்னு கேட்டால் நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சி 76 வருஷம் ஆகிடுச்சு. இருந்தாலும் சுதந்திர தினத்தை நம்ம கொண்டாடுறது இல்லையா? அதே மாதிரி மாற்றத்துக்கு அடிப்படையாகவும் சப்போர்ட்டாகவும் இருந்த படங்களை கொண்டாடலாம், தப்பில்லை. அடுத்து ரவீந்திரநாத் தாகூரின் சிறந்த படைப்புகளில் ஒன்றான நாஸ்தநீர் அப்படின்ற அது புரோக்கன் நெஸ்ட் கதையை தழுவி வெளிவந்த திரைப்படம் தான் Charulata. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, 2-3 இடத்துல படித்ததை வச்சு சொல்கிறேன். இந்த கதை ரவீந்திரநாத் தாகூரின் சுயசரிதையாக கூட இருக்கலாம்னு சொல்லப்படுது. நான் சொன்ன இந்த படங்களை பற்றி இன்னும் டீட்டெயிலாக உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். Pather Panchali, Aparajito, Apur Sansar, Jalsaghar, Devi, Mahanagar and Charulata. Coming soon.